ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிகிட்டா இருக்கும். நம்ம ஜானகி அம்மா வந்து சந்தோஷமாக தன் பொண்ணு பேசுகிறது எல்லாத்தையும் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்கிறப்ப அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. தனா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஸ்டேஜுக்கு ஏறி பேச சொல்ல போகிறோம். அதுக்கு முன்னாடி தனானா யாருன்னு சின்னதாக இங்கே ஏவி மூலியமாக பார்க்கலான்னு சொல்லிட்டு தனா விளையாண்டது, வெற்றி பாதையில் அடைஞ்சது, தீவிரமாக வந்து பயிற்சி பண்ணது, இது எல்லாத்தையும் வந்து ஏவியில் வந்து பார்க்குறாங்க. ஒருத்தவங்க ஜெயிக்கணும்னு நினச்சி முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும், என்றைக்கா இருந்தாலும் கண்டிப்பாக ஜெயிப்பாங்கன்னு தனா ஒரு சூப்பரான ஒரு பெண்ணாக வந்து நம்ம முன்னாடி வந்து சாதிச்சு நிற்கிறாங்க. மாவட்ட அளவில் இல்லை, அவங்க உலக அளவிலேயே சூப்பராக வந்து கலந்துக்கிட்டு மாஸ் பண்ண போகிறாங்க. ஜெயிச்சு நம்ம ஊருக்கு பேரும் புகழும் தேடி தருவாங்கங்கிற மாதிரி அருமையாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ஹோஸ்ட் வந்து சூப்பராக வந்து பேசுகிற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் தனா நீங்கள் வந்து பேசினாதான் இன்னும் சூப்பராக இருக்கும், சிறப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க ஸ்டேஜுக்கு. கதிர் போமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கதிர் வந்து நல்லபடியாக வந்து வழி அமைச்சு வைக்கிறாங்க. ஸ்டேஜுக்கு ஏறி நிற்கிறாங்க. நான் ஜெயிச்சிட்டேன்னு எல்லோரும் வந்து பேசலாம், ஆனால் நான் பெருசாக வந்து ஜெயிக்கவே இல்லை, எனக்காக என் குடும்பம் எல்லாம் விட்டு கொடுத்தது தான் அதிகங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம தனா. உடனே அடுத்த சீன்லேயே கட் பண்ணிவிட்டு ஜானகி அம்மா வந்து பரிசுலேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு அப்படியே வந்துடுறாங்க. மாயா வந்து பேசுகிறாங்க. டிவியில் தனா பேசுனது எல்லாத்தையும் நிகழ்ச்சியை ஒளிபரப்பு பண்ணுறாங்க. இது எல்லாம் வீட்டில் இருக்கிற எல்லாரும் கேட்டால் நல்லாயிருக்கும். தனா எப்படியெல்லாம் பேசுகிறாங்கிற விஷயத்தெல்லாம் ரகுராம் கேட்கணும்ல. டிவியில் நல்லா சத்தத்தை வந்து வால்யூமை வந்து ஏற்றி வைங்க, கண்டிப்பாக ரகுராம் காதில் விழுவுங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏங்க டிவியில் தனா பேசின விஷயம் எல்லாம் ஒளிபரப்பு பண்ணுறாங்க, நீங்கள் கேளுங்க. தனா நம்ம வீட்டு பொண்ணு இல்லையா, உங்கள் செல்ல பொண்ணு இல்லையா, அவள் என்னங்க வந்து தப்பு பண்ணிட்டா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம ரகுராம் கிட்ட. நீ போ ஜானகி, தனா பேசுகிறது எல்லாம் எனக்கு இந்த ரூமில் இருந்தாலே கேட்கணும், உனக்கே நல்லா தெரியும், நீ போ, நான் பார்க்கறதுக்கு வரல, என் மனசு ரொம்ப சங்கடமாக தான் இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே இருக்கிறப்ப வால்யூமை மட்டும் நல்லா அதிகமாக வைங்கங்கிற மாதிரி சொன்னோன்னே அதிகமாக வந்து வைக்கிறாங்க. வச்சோன்னே தனா ஸ்டேஜில் வந்து பேசும்போது திருப்பியும் காட்டுறாங்க, நான் ஜெயிச்சதுக்கான முக்கிய பங்கு நானும் சொல்லி எல்லாரும் பாராட்டுறீங்க, எல்லாத்துக்குமே காரணம் நான் மட்டும்தான், அது தப்பாக தான் இருக்கும், என் குடும்பத்தில் இருக்க அதுவும் முக்கியமான ஒருத்தருக்கு தான் முழு பொறுப்பும் இருக்குது, ஏன் நான் ஜெயிச்சதில் அவங்களுக்கு தான் ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது, அவங்க தான் முக்கிய காரணமும் கூட அப்படின்னு சொல்லி ரகுராம் தான் காரணம், என் அப்பா தான், என் அப்பா மட்டும் இல்லைன்னா இவ்வளோ பெரிய விஷயத்தை வந்து சாதிச்சிருக்கவே முடியாது, தன் பொண்ணோட ஆசையை நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா எப்படியெல்லாம் வந்து செயல்பட்டிருக்காங்கன்னு நான் ஒரு சின்னதாக கதை சொல்கிறேன். ஒரு கோச் வந்து ட்ரெயின் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் சொன்னேன். எங்கள் அப்பா வந்து நைட் ஃபுல்லாக அங்கே வந்து நின்று கோச் கிட்ட பேசி சம்மந்தம் பண்ணி வர வச்சுருக்காங்க. அது மட்டுமா எங்கள் அப்பா வந்து செஞ்சாங்க?
அடுத்த நாளில் கோட் வந்து ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டு வீட்டு வாசல்லையே நைட் ஃபுல்லாக தூங்காமல் எனக்காக கோட்லாம் வந்து ரெடி பண்ணி வெளிச்சம் இது எல்லாத்துக்கும் அரேஞ்ச் பண்ணி வச்சாங்க. நைட்டு பகலும் வந்து நான் விளாட்றப்ப எங்கள் அப்பா என் பக்கத்துலேயே உட்காந்துக்கிட்டு, தனா சூப்பராக விளாடு தனா, உன்னால் முடியும்னு ஒவ்வொரு வாட்டி என்கரேஜ் பண்ணுறதும் இல்லாமல் என்ன அன்பா பாசமாக எனக்கு தேவையான எல்லாத்தையும் அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு காலில் ஷூ லேஸ் கட்டி விடணுன்னா கூட அவங்க தான் கட்டி விடுவார். என் மேலே அவ்வளோ அன்பு கடந்த பாசம் வந்து வச்சுருக்காங்க. இது எல்லாருக்கும் எத்தனை பேருக்கு கிடைக்கும்னு எனக்கு தெரியல. ஆனால் அப்பா முடிவு பண்ணிட்டாங்கன்னா பொண்ணு கண்டிப்பாக வந்து ஜெயிச்சிருவாங்க. எனக்கான பாதையை எங்கள் அப்பா தான் காட்டினாங்கங்கிற மாதிரி வார்த்தைக்கு வார்த்தை ரகுராம் ரகுராம்ங்கிற மாதிரி தனா வந்து பிச்சு உதறாங்க. இதெல்லாம் நம்ம ரகுராம் காதில் வந்து கேட்டுட்ருக்கிறப்ப அவருக்கு சந்தோஷம் தாங்கலை. ஏன் பொண்ணு இன்னமும் ஏன் பொண்ணாக தான் இருக்கா, என்னோட சம்மதம் இல்லாமல் கதிராவை இன்னும் ஏற்றுக்கவே இல்லை, இதுலேருந்தே நல்லா தெள்ள தெளிவாக தெரியுது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நம்ம ரகுராம் இதெல்லாம் கேட்டு தான் பொண்ணு தான் எனக்கு எப்போதும் எனக்கு சொந்தம், நான் தான் தப்பான முடிவு எடுத்துட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஜானகி, பார்த்தீங்களாங்க உங்கள் பொண்ணு வார்த்தைக்கு வார்த்தை ரகுராம் ரகுராம் தவிர வேறு எதுவுமே தெரியாதவங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து, என்னங்க நீங்கள் உங்களை பற்றி சொல்லுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் உங்கள் அப்பாவை பற்றி தான் சொல்கிறீங்க. அதாவது நம்ம கயிறை பிடிச்சி ஏறிக்கிட்டே மேலே வந்தோன்னு வச்சுக்கோங்களேன், கடைசியாக வந்து வெற்றி அடையிறப்ப நம்ம தான் தெரியும், தூக்கி விட்ட கயிறு தெரியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம ஏறி வந்த பாதையை என்றைக்கும் சரி யாருக்காகவும் மறந்துடக்கூடாது. நம்ம ஏறி வந்த பாதைக்கு முக்கிய காரணமானவங்களே என்னோட அப்பா. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தர் இருப்பாங்க, அவங்கள மறக்கவே கூடாது. இதை கடைசி வரைக்கும் ஞாபகம் வச்சுக்கிட்டே இருந்தால் தான் நம்மளால் என்றைக்குமே உயர்வான இடத்துல இருக்க முடியும். நிச்சயம் வந்த பாதையை மறக்கக்கூடாது. எனக்கு எல்லாமே என்னோட அப்பா மட்டும்தான் அப்படின்னு ஒவ்வொரு வார்த்தையும் வந்து சூப்பராக தூளாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம தானா பார்த்தீங்களாங்க ஏறி வந்த பாதைங்கிற ரகுராம் எப்படி பேசுவாங்களோ ரகுராமே பேசுகிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சுன்னு ஜானகி அம்மா அவங்க பங்குக்கு வந்து ரகுராமை இன்னமும் சந்தோஷப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ஜானகி, நான் ஒன்று சொல்லட்டா, என் மனசு இப்போ ரொம்ப திருப்தியாக சந்தோஷமாக இருக்குது. இதை நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா என் முகத்தை பார்த்தாலே உனக்கு தெரியுது, உன் முன்னாடி நான் திரும்பி நின்று சிரிச்சிக்கிட்டு இருக்கேன், இதான் உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, அதை முன்னாடி திரும்பியே சிரிக்கலாம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது, தாலி கொடியா இல்லை நம்மளோட அன்பு பாசமாங்கிற மாதிரி கேள்வி வந்துச்சு தனாக்குள்ளே எனக்குள்ளேயும். ஆனால் தனா எப்போதும் போல் ரகுராமோட பொண்ணுன்னு நிரூபித்து காட்டிட்டா. இது எல்லாத்துக்கும் காரணம் கதிர் தான் சொல்லி இனிமேட்டு புருஷன்தான் முக்கியம்னு சொல்லிட்டு பேசியிருக்கலாம். ஆனால் அவள் எதுவுமே அது மாதிரிலாம் பேசாமல் இன்னமும் அப்பா அப்பாங்கிற மாதிரி வாய்க்கு வாய் வந்து பேசியிருக்கிறத பார்த்தா தனா என்னோட பொண்ணு, இதை யாராலையும் மாற்ற முடியாதுன்னு ரகுராமோட கோவம் எல்லாமே வந்து தணிஞ்சிருச்சு. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் எக்ஸ்ட்ரானரியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.
ரகுராம் கோவத்தை வந்து விட்டுட்டாரா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜானகி அம்மா, ஏங்க அப்போனா ஜானகி எல்லாத்துக்கும் அவகாசம் வேணும் சரியா? இப்போதைக்கு கோபம் வந்து போயிருக்கு. ஆனால் நீ கேட்டது அடுத்தது நீ என்ன கேட்க போகிற இது எல்லாம் எனக்கு புரியாமல் இல்லை. காலம் கட்டாயம் பதில் சொல்லும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு அவர் மாட்டுக்கும் போகிறாங்க. என்னது அண்ணன் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க? இப்படியே நடந்ததை பார்த்தா ஜானகி அம்மா எப்படி இருந்தாலும் ரகுராம் மனசை வந்து மாற்றிடுவாங்களே அப்படின்னு சொல்லி தான் அந்த இடத்துல வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அண்ணி இப்போ உங்களுக்கு தான் திரும்ப போகுது பிரச்சனையெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பார்வதி வந்து கேட்குறாங்க பத்மா கிட்ட. உடனே ஆமாம் அண்ணி பார்த்துக்கங்க, தனா இந்த வீட்டுக்கு வரவே கூடாது, வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன். அதேபடி தனா மாயா எல்லாரும் வந்து நம்ம ரகுராமுக்கு பொண்ணாக மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும் நான் சொல்லி தான் தெரியணும்னு அவசியம் இல்லை. அப்போனா சீனு நம்மளை கையை விட்டு பறந்து போயிடுவாங்க அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாப்புல.